குமார், வயது 35, பிரைவேட் கம்பெனியில் ஆடிட்டராக பணிபுரிகிறார். அவரது மனைவியின் பெயர் ரேணு. ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறாள். குமார் மற்றும் ரேணு அவர்களுக்கு 1.5 வயதில் அருண் என்ற ஒரு ஆண் குழந்தை உள்ளது. குமாருக்கு அப்பா கிடையாது. குமாரின் திருமணம் முடிந்த ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அவனது தந்தை உடல்நலக்குறைவால் உயிரிழந்து விட்டார். அதனால் குமார் தன் தாய் மற்றும் மனைவி குழந்தைகளுடன் தனது வீட்டில் வசித்து வந்தான். குமாரின் தங்கை ஜீவா. 8 வயதில் அவளுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. ஜீவா தன் கணவருடன் துபாயில் வசித்து வந்தாள். தன் அண்ணன் குமாரின் திருமணத்திற்காக இந்தியாவிற்கு வந்தவள் பின்பு தன் கணவருடன் துபாய்க்கு செல்லவில்லை. தன் மகளுடன் தன் தாய் வீட்டிலேயே முழுவதுமாக தங்கிவிட்டாள். ஜீவா எந்த வேலையும் செய்வது கிடையாது. விளையாட்டு, ஃபேஷன் ஷோ என்று தன்னை பகட்டாக காட்டிக்கொள்வதில்தான் அவளுக்கு ஆர்வம் அதிகம். ஒரு நாள் ரேணு குமாரிடம் தனியாக இருக்கும்போது, என்னங்க உங்க தங்கச்சி எப்போ அவரோடு போறதா இருக்காங்க? நம்ம கல்யாணத்துக்கு வந்தவங்க, நமக்கே கல்யாணம் பண்ணி இப்போ 1.5 வயதுல ஒரு குழந்தை இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு 4 வருஷம் இருக்கும் இல்லையா? இந்த 4 வருஷமா அவங்க அவங்க வீட்டுக்கு போகாம இந்த வீடே கதின்னு இருந்தா எப்படிங்க? அது மட்டும் இல்லை, உங்க தங்கச்சி மாப்பிள்ள துபாயில தானே வேலை செய்யறாரு. அவர் குடும்பத்தையும் அவர் தானே பார்த்துக்கணும். இப்படி எதையுமே கண்டுக்காம இருந்தா என்ன அர்த்தம்? உடனே குமார் கோபமாக, இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? ஏங்க ஏன் கோவப்படுறீங்க? நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? அவங்க வீட்டுக்காரர் துபாயில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. ஆனால் உங்கள் தங்கச்சி கணவரோட போயிருக்காம இங்கேயே இருந்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அது மட்டுமா, ஃபேஷன் ஷோ, ஸ்போர்ட்ஸ் கிளப்னு அவங்க அடிக்கிற லூட்டியை தாங்க முடியலை. ஏன் அவங்க பெத்த பொண்ணு மேலே கூட உங்கள் தங்கச்சிக்கு அக்கறை கிடையாது என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே குமாரின் தாய் பத்மா, குமார், ஜீவாவோட பொண்ணுக்கு நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், 10,000 ரூபாய் ஆகும். நீ நாளைக்கு வாமிகாவோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டு வந்துரு. அதற்கு குமார் உடனே சரிம்மா. அப்புறம் குமார், ஜீவா அவ ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் விளையாடுறதுக்கு ஒரு 2000 செலவாகும் என்று கேட்டா. அதையும் மறக்காம ரெடி பண்ணியிருப்பா. சரி என்று குமார் தலையசைத்தான். அதனை பார்த்து கொண்டிருந்த மனைவி ரேணு, என்னங்க இப்படி பிழைக்க தெரியாத ஆளா இருக்கீங்க? உங்க அம்மா என்னன்னா உங்க தங்கச்சி பொண்ணோட ஸ்கூல் ஃபீஸ் 10,000 ஆகும், அதை நாளைக்கு மறக்காம கட்டிரு. உன் தங்கச்சி டென்னிஸ் கிளப்ல விளையாட போகணும், அதுக்கு ஒரு 2000 செலவாகும்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்க எந்த ஒரு கேள்வியும் கேட்காம சரின்னு தலையாட்டுறீங்க.
நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில இது எல்லாம் தேவைதானா? அதற்கு குமார், அது எப்படி ரேணு, அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவ பொண்ணோட ஸ்கூல் ஃபீஸை நாம தானே கட்டிட்டு இருக்கோம். திடீர்னு எப்படி அவகிட்ட போய் பணம் கொடு என்று கேட்பது? அவ என்னை பத்தி என்ன நினப்பா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சொல்லிட்டு இருக்க போறீங்க? நமக்கும் ஒரு பையன் இருக்கா, நாளைக்கு நம்ம பிள்ளைய நாம படிக்க வைக்கணும் இல்லையா? அது மட்டுமா, உங்க தங்கச்சியோட குழந்தைக்கு சேர்த்து இன்னைக்கு நானும் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். 1.5 வயசுல குழந்தைய வீட்டில் தனியா விட்டுட்டு வேலைக்கு போக எனக்கு என்ன தலையெழுத்தா சொல்லுங்க? இப்படி தயங்கிக்கிட்டே இருக்காம ஏதாவது பட்டுன்னு நேர்ல பேசினாதானே இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்று ரேணு கூற, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க அத்தை எனக்கு தலை சீவி விடுங்க அப்படின்னு உங்க தங்கச்சியோட பொண்ணு வந்து நிப்பா. ஏன் உங்க தங்கச்சியால இந்த வேலையை கூட பண்ண முடியாதா என்ன? அப்படி என்னங்க விளையாட்டு வேண்டியிருக்கு? பெத்த பொண்ணை கூட கவனிக்காம கொஞ்சமாவது உங்க சூழ்நிலையை புரிஞ்சு உங்க தங்கச்சி நடந்திருக்காங்களா? இல்ல இந்த வீட்டுக்கு தான் ஏதாவது ஒத்த ரூபா கொடுத்திருப்பாங்களா என்று புலம்பிக் கொண்டிருக்கும் போதே ஜீவாவின் மகள் வாமிகா கதவை தட்டி கொன்று வெளியே நின்று கொண்டிருந்தாள். கதவை திறந்து என்ன என்று கேட்க, அதற்கு வாமிகா, அத்தை எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நீங்க தான் எனக்கு ஜடை போட்டு விடணும். ஏண்டி நான் உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க அம்மாவை ரெடி பண்ண சொல்லுன்னு. நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன், ஆனா அம்மா இதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அத்தை தான் உன்னை ரொம்ப அழகா ரெடி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால நீ அத்தைக்கிட்டேயே போய் கேளுன்னு சொன்னாங்க. அதற்கு ரேணு அவனை கோபமாக திரும்பி பார்த்தாள். அப்போது குமார் அப்பாவி முகத்துடன் எனக்காக ப்ளீஸ் என்று கூற, உடனே ரேணு சரி வா என்று அவளை கீழே அழைத்துச் செல்ல, அங்கே சமையல் அறையில் மாமியார் வீட்டில் உள்ளவர்களுக்காக உணவு தயார் செய்து கொண்டிருந்தார். அப்போது மாமியார் பத்மா ரேணுவை பார்த்து, என் பொண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவா, வெஜிடபிள் ஜூஸ் ரெடி பண்ணிட்டியா? அதற்கு ரேணு, இல்லை, முதல்ல சீக்கிரம் ரெடி பண்ண. அதற்கு ரேணு பதில் ஒன்றும் கூறாமல் சரி என்றாள். பிறகு ரேணு மாமியார் பத்மாவை பார்த்து, அத்தை நாம இனிமே வாமிகாவுக்கு டயப்பர் வாங்க வேண்டாமே, அவ ஸ்கூலுக்கு போறா, வயசு வேற அவளுக்கு 8 ஆயிடுச்சு, எந்த வயசுலயும் டயப்பர் போட்டா அலர்ஜி ஆகும். அதற்கு பத்மா, அவங்க அம்மா தான் பொண்ணை கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டா, அது மட்டும் இல்லை, அவ பொண்ணு யூரின் போனா கூட நான் தான் அதை போய் க்ளீன் பண்ணி விடணும். எனக்கு வேற வயசாகுது, என்னால் எப்படி எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்க முடியும் சொல்லு? நீ மறக்காம குமார்கிட்ட சொல்லி வரும்போது ஒரு டயப்பர் கவர் வாங்கிட்டு வர சொல்லு. அந்நேரம் பார்த்து அம்மா அம்மா என்று கூவிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்த நாத்தனார் வில்லி ஜீவா பத்மாவை பார்த்து, அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காளே சாந்தி, அவ நான் டென்னிஸ் விளையாடுறத பார்த்துட்டு அவளும் விளையாடுறதுக்கு இன்னைக்கு வந்திருந்தா. நான் விடுவனா? அவளை 3 முறை நான் தோக்கடிச்சிட்டேன் தெரியுமா? அவ நான் விளையாடுறத பார்த்துட்டு மிரண்டு போயிட்டா என்று கூறியவுடன் பத்மா, நீ யாரு, ஏன் பொண்ணாச்சே, உன்னை தோற்கடிக்க முடியுமா என்று பெருமை அடித்தபடியே தனது மருமகள் ரேணுவை பார்த்து, ரேணு, அவ வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, அவளுக்கு இன்னமும் ஒரு ஜூஸ் ரெடி பண்ணல, முதல்ல கொண்டு வந்து அவகிட்ட கொடு என்றதும் சமையலறையிலிருந்து ஜீவாவிற்காக தான் தயார் செய்து வைத்திருந்த வெஜிடபிள் ஜூஸை கொண்டு வந்து கொடுத்தாள். பின்பு குமார் அலுவலகத்திற்கு செல்வதற்காக மாடியிலிருந்து கீழே வரும்போது அதனை பார்த்த நாத்தனார் ஜீவா, அண்ணா நாளைக்கு எனக்கு ஃபேஷன் ஷோ இருக்கு, நான் தையல்காரர்கிட்ட ஆரி ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன், நீ வரும்போது 2000 ரூபாய் கொடுத்து அந்த ப்ளவுஸை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. உடனே குமார் தனது மனைவி ரேணுவை பார்க்க ரேணு அவனை முறைத்து பார்த்தபடியே நின்றாள். பின்பு சரி வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். ரேணுவுக்கு அன்று விடுமுறை என்பதால் பண பற்றாக்குறை காரணமாக ஆன்லைனில் குழந்தைகளுக்கு வகுப்பு எடுத்து கொண்டிருந்தாள். அப்போது நாத்தனார் வில்லி ஜீவா, என்ன வீட்டிலேயே டியூஷன் எடுக்கிற மாதிரி இருக்கு? ஆமாம், ஆன்லைன் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கிற பசங்களுக்கு தான் டியூஷன் எடுக்கிறேன். ஆமாம், நீ தான் வேலைக்கு போறியே, அப்புறம் எதுக்காக வீட்டில் இருந்து ஆன்லைனில் டியூஷன் எடுக்கணும்? என்ன பண்ணுறது, சம்பாதிக்கிற காசு மற்றவங்க செலவுக்கே சரியாக போயிடுது. எங்களுக்காக நான் சம்பாரிச்சு தானே ஆகணும். ஆமாம் ஜீவா, நீ நல்லா படிச்சு தானே இருக்க, நீ ஏன் ஒரு வேலைக்கு போகக்கூடாது என்று கேட்க அதற்கு நாத்தனார் வில்லி ஜீவா, நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? அது மட்டும் இல்லை, எனக்கு வேலைக்கு போகிறதுல உடன்பாடு இல்லை. அதற்கு ரேணு உடனே, உனக்கு செலவு செய்கிறதுக்கு தான் ஏன் உங்கள் அண்ணன் இருக்காரே என் புருஷன், அப்புறம் எப்படி நீ வேலைக்கு போவ என்று முணுமுணுத்தபடி இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அலுவலகத்தில் இருந்து குமார் தனது வீட்டிற்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொண்டு வந்து அதனை ரேணுவிடம் கொடுத்தான். அதனை பிரித்து பார்த்த ரேணு, என்னங்க அருணுக்கு டயப்பர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தனே, 1.5 வயசு பையனுக்கு 8 வயசு குழந்தைக்கு போடுற டயப்பர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்னங்க நீங்க? முதல்ல இதை கொண்டு போய் கொடுத்துட்டு கடையில் மாற்றிட்டு வாங்க. அதற்கு குமார், ரேணு டயப்பர் நம்ம அருணுக்கு இல்லை, ஜீவாவோட பொண்ணு வாமிகாவுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, ஜீவா வேற அவளோட ப்ளவுஸ் நாளைக்கே வேணும்னு கேட்டிருந்தா, அதனால தான் கையில் காசு வேற இல்லடி, நீ இன்னைக்கு மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு நான் உனக்கு வாங்கித்தரேன் என்று கூற கோபம் அடைந்த ரேணு, இப்போ நம்ம பையனுக்கு டயப்பர் வாங்குறது முக்கியமா, இல்லை உங்கள் தங்கச்சிக்கு இந்த ப்ளவுஸ் வாங்குறது முக்கியமா? பையன் நைட்டெல்லாம் தூங்க மாட்டான், பரவாயில்லையா உங்களுக்கு? என்னால் அருணை பார்த்துக்க முடியாதுங்க.
அவன் இன்று இரவு டயப்பர் போடலைன்னா அவனால் நிம்மதியாக தூங்க முடியாது. இந்தாங்க உங்கள் தங்கச்சி பையனோட டயப்பர், இதை போட்டுவிட்டு உங்கள் குழந்தைய இன்று இரவு முழுக்க நீங்களே பார்த்துக்கோங்க என்று கோபமாக கூறிவிட்டு தனது அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டான். குமார் ரேணுவுக்கு எவ்வாறு ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல் தான் வாங்கி வந்த பொருட்களை தன் கையில் வைத்து பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தார். அப்போது ஜீவா பதற்றத்துடன், என்னாச்சு என்னாச்சு? வயிற்று வலின்னு தானே சொன்னீங்க, இப்போ ஆப்ரேஷனா? நீங்க ஏன் இதை என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை என்று பதறிய தனது தங்கை ஜீவாவை பார்த்து, என்னம்மா என்ன ஆச்சு? அம்மா, வாமிகாவோட அப்பாவுக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணணுமா, அதுக்கு 2.5 லட்சம் செலவாகும் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ காசு அனுப்பலைன்னா அவர் உயிருக்கு பெரிய ஆபத்தாயிருமா? உடனே பத்மா குமாரை பார்த்து, குமார், தங்கச்சியோட வாழ்க்கப்பா, எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணியிருப்பா. அம்மா, நான் ஏற்கனவே வீட்டு செலவுக்காக ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ போய் நான் யாருக்கிட்ட கடன் கேட்டாலும் யாரும் என்னை நம்பி ஒரு பைசா கூட கடன் கொடுக்க மாட்டாங்க. 2.5 லட்சம் எப்படிம்மா என்னால் முடியும்? ஆமாம், மாப்பிள்ளை உனக்கு அனுப்பின பணம் இருந்தா அதை எடுத்து கொடு. அதற்கு ஜீவா, உனக்கே தெரியாதா, என் கையில் ஒரு ரூபா கூட கிடையாது. இருந்தா என் கணவருக்கு கொடுக்காம வேற யாருக்கு செலவு பண்ண போற சொல்லு. அதற்கு குமார் பத்மாவை பார்த்து, அம்மா, என்னால் இப்போதைக்கு எதுவும் ரெடி பண்ண முடியாது. நீ வேணும்னா உன்னோட பென்ஷன் பணத்தை எடுத்து உன் பொண்ணுக்கிட்ட கொடு. வேறு வழியின்றி பத்மா தனது பென்ஷன் பணத்தில் இருந்து தனது மாப்பிள்ளையின் ஆபரேஷனுக்காக 2.5 லட்சம் ரூபாயை எடுத்து கொடுத்தாள். 2 வாரங்களுக்கு பிறகு ஜீவா தனது கணவனை நலம் விசாரித்து கொண்டிருக்கும் போது அதனை பார்த்த பத்மா, இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு? வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா? நீங்க எப்போ ஊருக்கு வருவீங்க? பத்மா, ஏண்டி பத்மா, யாரடி ஃபோனில்? மாப்பிள்ளை தானே, கொஞ்சம் குடுடி, நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு தரேன். என்ன மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? இப்போ உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா? நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ளை, உங்கள் உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் சொன்ன உடனே ஜீவா ரொம்ப பயந்து போயிட்டா. அவளுக்கு எப்போவுமே உங்கள் ஞாபகம் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, குமார் இந்த குடும்பத்துக்காக வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கான். அதனால தான் உங்கள் ஆப்ரேஷனுக்கு அவனால் பணம் கொடுத்து உதவ முடியல. நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்கிடாதீங்க. அதனால தான் நான் என்னோட பென்ஷன்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தேன். ஐயோ அத்தை, எனக்கு குமாரை பற்றி தெரியாதா? பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் எனக்கு கொடுத்த பணத்தையும் கூடிய சீக்கிரத்திலேயே நான் திருப்பி தர முயற்சி பண்ணுறேன் அத்தை.
என்று பேசிக்கொண்டே வீட்டிற்குள் சென்றுவிட வெளியில் விளையாடிக் கொண்டிருந்த அருண் தனியாக நடந்து வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான். வேலை முடிந்து வந்து கொண்டிருந்த ரேணு அதனை பார்த்தவுடன், அருண், நீ எப்படி இங்க? உன்னை யார் இங்க தனியா விட்டது? நீ தனியாகவா இவ்வளவு தூரம் நடந்து வந்த என்று பதறிக்கொண்டே தனது குழந்தையை வாரி அணைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றவள் ஜீவா மற்றும் பத்மாவை பார்த்து, உங்க ரெண்டு பேரையும் நம்பிதானே என் புள்ளைய இந்த வீட்டில் விட்டுட்டு போனேன். இதுதான் நீங்க குழந்தைய பார்த்துக்கிற விதமா? நான் மட்டும் கொஞ்ச நேரம் பார்க்கலனா அருணுக்கு என்ன ஆயிருக்கும்? யாராவது தூக்கிட்டு போயிருந்தா என்ன பண்ண முடியும்? உடனே மாமியார் பத்மா, ஜீவா மாப்பிள்ள ஃபோன் பண்ணியிருந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்துட்டோம். குழந்தை வெளியில சாப்பிட்டு விளையாடிட்டு தான் இருந்துச்சு, இப்போதான் வெளியில நடந்து வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதற்கு ரேணு உடனே, குழந்தைய நீங்க நல்லபடியா பார்த்துப்பீங்கன்னு நினைச்சுதானே உங்ககிட்ட குழந்தைய விட்டுட்டு நான் வேலைக்கு போனேன். இதுவே உங்க பொண்ணோட குழந்தையா இருந்தா இப்படி பொறுப்பில்லாம பேசுவீங்களா? அதற்கு பத்மா உடனே, அதான் ஒன்றும் நடக்கலையே, அப்புறம் ஏன் தேவையில்லாம பேசுற? இங்க பாரு, இந்த வீட்டில் நீ வேலைக்கு போய் தான் எல்லாரும் சாப்பிடணும்னு ஒன்றும் தேவையில்லை. உன்னோட குழந்தைய நீ தான் பார்த்துக்கணும். உன் குழந்தைய பார்த்துக்க எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? இல்லை நான் தான் உன்னை வேலைக்கு போயே ஆகணும்னு கட்டாயப்படுத்தினா? அப்படி குழந்தை மேலே ரொம்ப அக்கறை உள்ளவளாக இருந்தா வீட்டில் இருந்து உன் குழந்தைய பார்த்துக்கோ. என்னையும் என் பொண்ணையும் நீ கேள்வி கேட்காத என்று கூற அதற்கு ரேணு, நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? இந்த வீட்டில் உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் ஆகிற மொத்த செலவையும் நானும் என் புருஷனும் தானே வேலைக்கு போய் வேலை செஞ்சு சமாளிக்க வேண்டியதாக இருக்கு. அதனை கேட்டவுடன் ஜீவா, என்ன ரொம்ப பேசுகிற? இது எங்கள் அப்பா கட்டின வீடு. இந்த வீட்டில் நான் இருக்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீயும் உன் புருஷனும் இங்கே இருக்கிறதா இருந்தா இருங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நானா உன்னை இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு உங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சிருக்கோம். அதற்கு ரேணு, நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? 4 வருஷமாக இந்த வீட்டில் தானே இருக்கீங்க. இந்த வீட்டு செலவுக்காக ஒத்த ரூபா கொடுத்துருப்பீங்களா? இப்போவும் உங்கள் அண்ணனை பணம் காய்க்கிற ATM machine மாதிரி தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தங்கச்சி என்கிற ஒரே காரணத்துக்காக தான் என் புருஷன் அவரோட தேவையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு உனக்காக இன்னமும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றாரே. அந்த நல்ல மனுஷனுக்கு கொஞ்சமாவது நீ நன்றி விசுவாசமா இருக்க வேண்டாம்? அதனை கேட்டவுடன் மாமியார் பத்மா, இங்க பாருடி, இது என் வீடு. இந்த வீட்டில் உனக்கு எல்லாத்தையும் சகிச்சிட்டு வாழ முடியும்னா இரு, இல்லையா இப்போதே உன் பொட்டி படிக்கை எடுத்துக்கிட்டு உன் அப்பா வீட்டுக்கு கிளம்பு என்றதும் ரேணு கோபத்தில், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருப்பேன்னு நினைக்காதீங்க, நான் இப்பவே கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன் என்று அழுது கொண்டே தனது குழந்தை அருணை தன்னுடன் அழைத்து கொண்டு தனது தாயின் வீட்டிற்கு சென்று விட்டாள். வீட்டிற்கு வந்த குமாரிடம் ஜீவா மற்றும் பத்மா, உன் பொண்டாட்டி என்னையும் உன் தங்கச்சியும் என்னென்ன பேச்சு பேசிட்டா தெரியுமா? அவெல்லாம் ஒரு பொம்பளையாடா, இப்படி ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் பேசுகிறா. நாங்கள் அவளுக்கு என்ன கொடுமை பண்ணணும்? அவளை என் பொண்ணு மாதிரி தானே நினச்சேன். ஆனால் இப்போதான் தெரியுது அவ என்ன ஒரு தாயா பார்க்கல, மாமியாராக தான் பார்த்துருக்கான்னு. என்ன இருந்தாலும் மருமக மருமக தானே. அவ மனசுல இந்த அளவுக்கு வஞ்சகம் வச்சிருக்கான்னு இன்னைக்கு தாண்டா எனக்கே தெரிந்தது. அது மட்டுமா, ஜீவாவை நாத்தனார் என்று கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டா. அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த குமார் பத்மாவை பார்த்து, நீ குழந்தைய கொஞ்சம் நல்லபடியா பார்த்துருக்க கூடாதா? உன்னை நம்பிதானே அவ வீட்டில் குழந்தைய தனியாக விட்டுட்டு வேலைக்கு போறா. சரி விடு, இப்போ அவ எங்கே இருக்கா? ஏதாவது உன்கிட்ட சொல்லிட்டு போனாளா? ரொம்ப வீராப்பா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், இனிமே இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனான். அதற்கு குமார் உடனே எழுந்து தனது கைபேசியை எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு சென்று ரேணுவை தொலைபேசியில் அழைத்தான். ரேணு, ஏன் இப்படி பண்ணுன? என்னால் குழந்தைய பார்க்காம எப்படி இருக்க முடியும்? எதுவாக இருந்தாலும் நான் வர்ற வரைக்கும் நீ பொறுமையாக இருந்திருக்கலாமே. அதற்கு ரேணு, உங்கள் அம்மாவும் தங்கச்சியும் உங்ககிட்ட நடந்தது எப்படியும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. இன்னைக்கு நம்ம பையனை ரோட்டில் அவன் தனியாக நின்றுக்கிட்டு இருந்தான். யாராவது ஒருத்தர் வந்து அவனை தூக்கிட்டு போயிருந்தா என் குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும்? என் குழந்தை எனக்கு கிடைக்குமா சொல்லுங்க. உங்கள் அம்மாவை கேட்டதுக்கு இவ்வளவு நேரம் உள்ளதானே விளையாண்டுட்டு இருந்தா, இப்போதான் போயிருப்பான் போல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? என்கிட்ட சண்டை போடுறியான்னு கேட்குறாங்க. பெத்தவளுக்கு தாங்க பிள்ளையோட அருமை தெரியும். போதுங்க போதும், இனிமே நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். நான் எதுக்காக நான் சம்பாதிச்சு உங்கள் தங்கச்சி உங்கள் அம்மாவையும் காப்பாற்றணும்? அதுவும் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாத உங்கள் தங்கச்சிக்காக. உங்கள் தங்கச்சியோட புத்தி உங்களுக்கு இப்போ புரியாதுங்க, போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதற்கு குமார், இப்போ நீ முடிவா என்னதான் சொல்கிற? அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து தனி குடித்தனம் போகிறதா இருந்தா மட்டும் சொல்லுங்க, அப்படி இல்லைனா உங்கள் அம்மாவை கட்டிக்கிட்டு அழுங்க என்று கோபத்தில் தனது கைபேசியை வைத்து விட்டாள். அதனை பார்த்து கொண்டிருந்த மாமியார் பத்மா, ஏண்டா குமார், உன் பொண்டாட்டி என்னையும் உன் தங்கச்சியையும் அந்த பேச்சு பேசிட்டான்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்ன அவகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதாடா. நீ எதுக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் கெஞ்சணும்? முதல்ல உன் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி கெஞ்சுறதை விடு. நீ இப்படி கெஞ்சினா அவ உன் தலை மேலே உட்காந்து ஆட ஆரம்பிச்சிடுவா. அம்மாவையும் பொண்ணையும் இப்படி பேசிட்டான்னு சொல்கிறேன், கொஞ்சமாவது அதை பற்றி யோசிக்கிறானா பாரு என்று முணுமுணுத்தபடியே மாடியிலிருந்து கீழே இறங்கிச் சென்றாள். 2 வாரங்களுக்கு பிறகு குமாரிடம் ஜீவாவின் மகள் வாமிகா, மாமா, அத்தை இந்த வீட்டுக்கு எப்போ வருவாங்க? அத்தையோட அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதற்கு வாமிகா உடனே, எங்கள் அப்பா வந்த உடனே எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். உங்கள் வீடா? நீ இந்த வீட்டில் தானே இருக்க? இல்லை மாமா, நாங்கள் பெரிய வீடு கட்டியிருக்கோம். அங்கே எனக்கு தனியாக ரூமெல்லாம் இருக்குது. அத்தை வந்த உடனே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். சிறு குழந்தை ஏதோ விளையாட்டாக பேசிக்கொண்டிருக்கிறது என்றுதான் குமார் அப்போது நினைத்தான். ஆனால் குமாருக்கு அப்போது தெரியாது தனது தங்கை ஜீவாவின் உண்மையான குணம். ரேணு அங்கிருந்து சென்ற 2 வாரங்கள் ஆன பின்பும் கூட தனது தாய் மற்றும் தங்கையின் பேச்சை மீற முடியாமல் குமார் தனது மனைவி மற்றும் மகனை கூட பார்க்க செல்லவில்லை. குற்ற உணர்ச்சி தாளாமல் குமார் அன்று இரவு தனது மனைவியிடம் பேசுவதற்காக மொட்டை மாடிக்கு சென்றான். ஆனால் அங்கே ஜீவா தனது கணவனிடம், ரேணுவும் அவ பையன் அருளும் வீட்டை விட்டே போயிட்டாங்க. அவ போனதும் ஒரு விதத்துல நல்லதுதான். அப்பதான் நாம நினைச்ச காரியத்தை சீக்கிரத்துல நடத்தி காட்ட முடியும். இப்பவே குமாருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு. உங்களுக்கு அப்பண்டிஸ்னு சொல்லி தான் எங்க அம்மா கிட்டேயோ 2.5 லட்சம் கடன் வாங்கினேன். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் சின்ன சின்ன வேலை மட்டும்தான் பாக்கி இருக்கு. உன் அண்ணன்கிட்ட ஏதாவது சொல்லி காசு வாங்க முடியுமான்னு பாரு. அதற்கு ஜீவா, இனிமே குமார்கிட்ட காசு கேட்டா அவன் கண்டிப்பா கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவான். அவனே ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருக்கான் கடங்காரன். நான் உங்களுக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் சொல்லி 2.5 லட்சம் கடன் வாங்கினது தான் தப்பு. நான் அது ஒரு பெரிய ஆப்ரேஷன் சொல்லி ஒரு 10ல இருந்து 12 லட்சத்தை மொத்தமாக வாங்கியிருக்கணும். இனிமே கேட்டால் கிடைக்காது. சரி, நான் ஊருக்கு வந்த உடனே புது வீடு பால் காய்ச்சணும். உங்கள் அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் தெரியாமல் இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் என்று கணவன் கேட்க, அதற்கு ஜீவா, நாம் ஒன்றும் சொந்த வீடுன்னு சொல்ல வேண்டாம், வாடகை வீடுன்னு சொல்லுவோம். அப்பதான் யாருக்குமே சந்தேகம் வராது. அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த குமார் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி வீட்டின் சுவரையே பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஜீவா, குமார், ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் நாளைக்கு பாப்பாவுக்கு கட்டணும், அதுக்கு ஒரு 10,000 செலவாகும் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே குமார், நீ எப்போ உன் வீட்டுக்கு போற என்று கேட்க, உடனே ஜீவா ஒன்றும் புரியாமல், எனக்கு எந்த வீடு இருக்கு? அதற்கு குமார், நீ தான் புதுசா வீடு கட்டுறியே, அந்த வீட்டுக்கு நீ எப்போ போறேன்னு கேட்டேன். உடனே ஜீவா ஒன்றும் புரியாமல், ஒருவேளை நாம பேசினதை குமார் கேட்டிருப்பானோ என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே குமார், ஏண்டி ஏன் இப்படி பண்ணுன? ரேணு எத்தனை முறை உன்னை பற்றி என்கிட்ட சொல்லியிருப்பா தெரியுமா? அவ பேச்சையும் மீறி ஊரில் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி உனக்கும் உன் பொண்ணுக்கும் நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன். உனக்கு கொஞ்சம் கூட அந்த நன்றி இல்லையா? நான் உன் கூட பிறந்த அண்ணன் தானே. இந்த அண்ணனோட குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்லையா? ஆனால் உனக்கு உன்னோட காரியம் மட்டும்தான் முக்கியம் இல்லை? நான் உனக்கு அப்படி என்னடி குறை வச்சேன்? என் குடும்பத்தை கூட பார்க்காம உன்னையும் உன் பொண்ணையும் தானே தலையில தூக்கி வச்சு சுமந்தேன். அப்போது உள்ளே நுழைந்த பத்மா, குமார் என்னாச்சு?
உன் பொண்ணு நமக்கே தெரியாம சொந்தமா பெரிய வீடு கட்டியிருக்காமா, உனக்கு தெரியுமா? இல்லை நீயும் உன் பொண்ணு மாதிரி தான் என்ன ஏமாத்திட்டியா என்று குமார் கேட்க ஜீவா, குமார் சொல்றதெல்லாம் உண்மைதானா? அண்ணன் கடனாளி ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நீ சொகுசா வாழணுமா? நீ உன் புருஷனும் சேர்ந்து தான் இப்படி ஒரு அநியாயத்தை குமாருக்கு பண்ணீங்களா? அது மட்டும் இல்லைம்மா, மாப்பிள்ளைக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் சொல்லி 2.5 லட்சம் வாங்கினாலே அதுவும் பொய்யுமா. என்னடா குமார் சொல்ற, எல்லாம் பொய்யா என்று தெரிந்தவுடன் ஜீவாவை அடிக்க கை ஓங்கினாள் பத்மா. அதனை தடுத்த குமார், அடிச்சு திருத்த உன் பொண்ணு என்ன சின்ன குழந்தையாமா? ரேணு என் பையனும் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே இவ தான். அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வரும்போது நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது என்று குமார் ஜீவாவை எச்சரித்து விட்டு சென்றான். இன்றைக்கும் ஒரு சில வீடுகளில் திருமணமான ஆண்களின் வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது உண்டு. தனது உடன் பிறந்த அண்ணன் மற்றும் தம்பி போன்றோரை அந்த வீட்டில் உள்ள பெண்கள் அவர்களை தனது கைக்குள் வைத்துக்கொண்டு அவர்களிடம் அழுது புலம்பி இனிக்க இனிக்க பேசி தனக்கு வேண்டிய காரியத்தை சாதித்து கொள்வதும் உண்டு. வீட்டிற்கு வந்த மருமகள் எத்தனையோ முறை தன் கணவனிடம் வீட்டில் நடப்பவற்றை எடுத்து கூறியும் அந்த ஆண்மகன்கள் அதை எதையும் கேட்பதே கிடையாது. இதனால் மிகுந்த அளவு பாதிப்பிற்கு உள்ளாவது ஒரு ஆண் மட்டும் கிடையாது, அவனை நம்பி வந்த அந்த பெண்ணும் தான். தனது சகோதரர்களின் வாழ்க்கை எப்படியானாலும் அதை பற்றி துளியும் கவலைப்படாமல் திருமணத்திற்கு பின்பும் கூட தனது கணவனின் சம்பாத்தியத்தை சிறிதும் செலவு செய்யாமல் வீட்டிற்கு வேண்டிய அனைத்து செலவுகளையும் தன் உடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பியை கேட்டு பெறுவது உண்டு. இதனை யாரேனும் கேட்டால், என் தம்பிக்கு என் மீது மிகுந்த பாசம் உண்டு, அவன் என் மீது கொண்ட அன்பினால் எனக்கு இவ்வாறு செய்கிறான் என்று மிகவும் பெருமையாக கூறுவதும் உண்டு. ஆனால் ஒருபோதும் இதனால்தான் தன் அண்ணன் அல்லது தம்பியின் வாழ்க்கை வீணா போகிறது என்ற எண்ணம் மட்டும் அவர்களிடம் வருவதே கிடையாது. இப்படிப்பட்ட பெண்களை பொறுத்தவரையில் உடன் பிறந்த சகோதரர்கள் என்பவர்கள் கேட்டவுடன் பணத்தை கொடுக்கும் ATM machine தான். இப்படிப்பட்ட பெண்களிடம் வீட்டிற்கு வந்த மருமகள்தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆணும் தனது உடன் பிறந்த சகோதரிகளுக்கு செய்ய வேண்டியது அவர்களின் கடமைதான். ஆனால் எதற்கும் ஒரு அளவுகோல் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உறவு என்பது உரிமைக்காக தான் இருக்க வேண்டுமே தவிர தேவைக்காக இருக்கக்கூடாது. ஆண்களோ அல்லது பெண்களோ பிறரை சுரண்டி வாழ்வதை விட தனித்து வாழ்வதே சிறந்தது. இந்த சேனலோட இத்தகைய வளர்ச்சிக்கு காரணமே நேயர்களாகிய நீங்கள் மட்டும்தான்.
அதற்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, யாராவது உங்களுடைய சேனலை என்னுடைய சேனல் மூலமாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலில் நீங்கள் தாராளமாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிறலாம். இதில் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நேயர்களாகிய உங்களது விருப்பம் மட்டும்தான். இதற்கான முழு விவரமும் கம்யூனிட்டி போஸ்ட் மற்றும் இந்த கதையினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். யாருக்காவது உங்கள் சேனலை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க dharanisherryl6@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடியில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு முறையும் குடும்ப சிறுகதைகள் மற்றும் விழிப்புணர்வு கதைகள், கல்வி தொடர்பான கதைகளை நாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். நன்றி, வணக்கம்.